Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். I am extremely happy to invite you all to this channel, Mounathin Sapthangal. இதில் நித்தம் ஒரு நித்தில pazhamozhi அப்படிங்கிற தலைப்பில் ஒவ்வொரு நாளும் ஒரு pazhamozhi எடுத்துக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய நம் முன்னோர்கள் கையாண்ட பொருள் என்ன, அதன் பின் அறிவியல் உண்மை என்ன இருக்கிறது, இப்பொழுது நாம் அதை எந்த பொருளில் கையாண்டு வருகிறோம் என்பதை தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க எடுத்துக்கொண்ட pazhamozhi ஆதாயம் இல்லாமல் செட்டி ஆற்றுல போவானா அப்படிங்கிற pazhamozhi. மேலோட்டமாக இந்த பழமொழியை பார்க்கும் பொழுது ஏதோ சாதி காழ்ப்புணர்ச்சியில் சொல்வதைப் போல தோன்றுகிறது. ஒன்றை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நம் முன்னோர்கள் கூறிய எந்த பழமொழியும் சாதியின் அடிப்படையிலேயோ அல்லது இன அடிப்படையிலோ அல்லது மற்றவர்கள் மனம் புண்படுமாறோ எந்த பழமொழியும் கூறப்படவில்லை. அதை முதலில் எடுத்துக்கொண்டு பிறகு நாம் அதனுடைய பொருளை நோக்க வேண்டும். சாதிகள் இல்லையடி பாப்பா குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்றான். சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வலுவா நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் என்பதுதான் உண்மை. இட்டவர்கள் பெரியோர்கள், தானம் செய்பவர்கள் உயர்ந்தவர்கள், செய்யாதவர்கள் இழிந்தவர்கள் என்ற இரண்டை தவிர வேறு ஜாதி இந்த உலகத்தில் இல்லை என்பதுதான் உண்மை. அந்த வகையில் பார்க்கும் பொழுது settiyar என்று சொல்லக்கூடிய இந்த நகரத்தார் மற்றவர்களுக்கு தானம் செய்வதில் தலை சிறந்தவர்கள். உதாரணமாக நம்ம பார்த்தோம்னா இப்போ இருக்கக்கூடிய சமூக அறக்கட்டளைகள், கல்வி நிறுவனங்கள் எல்லாமே நகரத்தாருடைய நன்கொடையாகத்தான் இருக்கிறது. மோ நிறையா மோஸ்ட்லி அதாவது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நகரத்தாருடைய நன்கொடையால் தான் பல்வேறு கல்வி நிறுவனங்கள் தற்போது நிறுவி வருகிறது. இதிலிருந்து அவர்களுடைய தாராள மனப்பான்மையும் அவர்களுடைய தானம் செய்யக்கூடிய குணமும் நமக்கு தெரிய வருகிறது. ஆனால் ஏன் இந்த pazhamozhi இப்படி வழங்கி இருக்கிறது என்பதற்கு ஒரு பின்புலம் இருக்கிறது. அதாவது செட்டியார்களாகவே பொதுவாக அவர்கள் வந்து வியாபாரம் செய்யக்கூடியவர்கள். ஆகவே தன்னை பண விஷயத்தில் கொஞ்சம் கரார் பேரொழின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள். அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அவர்கள் பணத்தை அவர்கள் சிக்கனமாக வைத்துக் கொள்கிறார்கள். settiyar என்ற அந்த சாதியில் இருக்கக்கூடியவர்கள் திறமையுடையவர்களாக, கைத்தேர்ந்தவர்களாக, பணம் சேமிப்பதில் சிறந்தவர்களாக இருப்பார்கள் என்பது வெ வெட்ட வெளிச்சமாக தெரியக்கூடிய உண்மைதான். ஆனால் அதே சமயத்தில் எந்த அளவிற்கு அவர்கள் சிக்கனமாக இருக்கிறார்களோ அதே அளவிற்கு மற்றவர்களுக்கு தானம் செய்வதிலும் அவர்கள் சிறந்தவர்கள். இல்லை என்றால் இத்தனை கல்வி நிறுவனங்கள் அவர்களுடைய தானத்தினால், கொடையினால், அர்ப்பணிப்பினால், அறக்கட்டளையினால் ஆரம்பிக்கப்பட்டிருக்க முடியாது என்பது வெட்ட வெளிச்சமான உண்மைதான். ஆகவே இந்த pazhamozhi எப்படி இருக்க வேண்டும் என்றால், இப்படி அவங்க தானம் செய்யறதிலேயே மிகச்சிறந்த தானம் என்று சொல்லப்படுவது aa dhanam. ஆனா பசு, aa dhanam என்றால் பசுவை தானம் செய்வது மிகச்சிறந்த தானமாக அவர்கள் கருதுகிறார்கள். ஆக எந்த ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கும் பொழுதும் பசுவை மற்றவர்களுக்கு அவர்கள் தானமாக கொடுப்பார்கள். அப்படி கொடுக்கவில்லை என்றால் அது மிகப்பெரிய தவறு இழைக்கப்பட்டதாக அவர்கள் கருதுகிறார்கள் அவர்களுடைய முறைப்படி. அந்த வகையில் aa dhanam செய்யாத setti ஆற்றாது போவான் என்பதுதான் இந்த பழமொழியுடைய உண்மையான வடிவம். பசுதானம் செய்யாத settiyar ஆற்றாது போவான். ஆற்றாதுன்னா செய்ய தன்னுடைய கடமையை செய்ய முடியவில்லையே என்று நினைத்து இறந்து போவான். அவனுடைய கடமை aa dhanam செய்வது, எல்லா தானமும் செய்வது, ஆனால் aa dhanam சிறந்தது. ஆக aa dhanam செய்யாத setti ஆற்றாது போவான். ஆற்றாதுன்னா தன்னுடைய கடமையை முடிக்காது போய்விடுவான் என்ப பொருளில் தான் இந்த pazhamozhi நிலவி இருக்க இருந்திருக்க வேண்டும். உண்மையிலேயே செட்டியார்களை புகழ்ந்து சொல்லக்கூடிய, அவர்களுடைய தானம் செய்யக்கூடிய மனப்பான்மையை போற்றி புகழக்கூடியது தான் இந்த pazhamozhi. நம்ம அப்படியே வைஸ் வர்ஸா கான்ட்ரவர்ஷியலாக அதை பொருளை எடுத்துக்கிட்டு அவன் யாருக்கும் உதவி செய்ய மாட்டாங்க, தனக்கு வந்து ஏதாவது ஆதாயம் இருந்தால் தான் அதை செய்வாங்க அப்படிங்கிற பொருளை நம்ம மாற்றி கொண்டு வந்து விட்டோம். அப்போ நம் முன்னோர்கள் பழமொழியை உருவாக்கியது எதற்காகவோ அதனுடைய உண்மையான பலனே இல்லாத அதற்கு ஆப்போசிட் பொருளை நம்ம வச்சுட்ருக்கோங்கிறது நிச்சயமாக எல்லாரும் அதனோட உண்மையான பொருளை அறிந்து நாம் பயன்படுத்த வேண்டும். இது வந்து முதல் முதல் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியதுன்னா, எந்த பழமொழியும் மற்றவர்களை குறை கூறுவதற்காக நம் முன்னோர்களால் சொல்லப்படவில்லை என்று எடுத்துக்கொண்டு, இது ஆதாயம் இல்லாமல் setti ஆத்தோட povana அப்படின்னு சொல்லாமல், aa dhanam செய்யாத setti ஆற்றாது போவான் என்று புது பழைய மொழி தான் அது. இப்போ நம்ம எடுத்துக்கொண்டது தான் புதுமொழி. ஆக அந்த புதுமொழியை மறந்து ப பழமொழியில் எந்த நம் முன்னோர்கள் பொருளில் கையாண்டார்களோ அதே பொருளில் நாம் கையாள வேண்டும் என்று உங்களையெல்லாம் விரும்பி கேட்டுக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.